வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. உச்ச நீதிமன்றத்திற்கும் நமது மத்திய அரசுக்குமான விவாதம்ங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்விகள் எழுப்பி இருக்கிறது. நாம் இவ்வளவு காலம் அல்லல் பட்டு பெற்ற பல்வேறு விஷயங்கள், இவ்வளவோ கஷ்டப்பட்டு பெற்ற மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், அடிப்படையான ஆர்டிகல் 19, ஆர்டிகல் 21 எல்லாவற்றையும் கேள்விக்குட்படுத்துவார்களோங்கிற அச்சத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்ற அரசியல் சாசனம் ஒரு கருத்து சொல்லியிருக்கு. அது என்ன அவ்வளவு கோபமா அந்த சாசன அமர்வு என்ன சொல்லியிருக்கு, நம்ம gavai அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு என்ன சொல்லியிருக்குன்னா, சட்டப்பேரவையில் ஏகமனதாக நிறைவேற்றப்படும் மசோதாக்களை ஆளுநர் ஆண்டு கணக்கில், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆண்டு கணக்கில் கிடப்பில் போட்டால் ஜனநாயகம் கேலி கூத்தாகிவிடும். ஒரு சுப்ரீம் கோர்ட்டு இப்படி சொல்ல வேண்டிய நிலைக்கு போயிருக்குங்கிறதே இந்தியாவில் ஜனநாயகம் கேலி கூத்தாயிருச்சுன்னு தான் அர்த்தம். தமிழ்நாட்டில் ஆளுநர் என்னைக்கு இன்னைக்கு இவங்க மசோதால கையெழுத்து போட மாட்டேன், தமிழ்நாடை தமிழகம்னு மாத்திக்கோங்க, இந்தி படிச்சுக்கோங்க, சமஸ்கிருதம் தெரிஞ்சுக்கோங்க, புதிய கல்விக் கொள்கை தான் நல்லது, திராவிடம்ங்கிறது தப்பானது, மார்க்சியம்ங்கிறது வெளிநாட்டு கொள்கை, இப்படியெல்லாம் சம்பந்தம் இல்லாம ஆளுநர் பேச ஆரம்பிச்சாரோ அப்பவே ஜனநாயகம் செத்து போயிருச்சு, மாநில சுயாட்சிக்கு கேள்விக்குட்படுத்தப்படுது, மக்கள் அரசு, மக்களாட்சி, ஜனநாயகங்கிற கேள்வி எல்லாம் போயிருச்சு. மக்களாட்சினா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதா சட்டப்பேரவையில் இருக்கிறான், அவன் வந்து ஏகமானதா தேர்ந்தெடுத்துதான் மசோதா நிறைவேற்றுறாங்க. அப்புறம் அந்த மசோதாவை நிற்பாட்டி வச்சா நீங்க தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துவதான அர்த்தம். ஆந்திர மக்களை, குஜராத் மக்களை, வங்காள மக்களை, பஞ்சாப் மக்களை நீங்க அவமானப்படுத்துறீங்கன்னு தானே அர்த்தம். அந்த மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்க தானேங்க எம்எல்ஏ, அமைச்சர், அரசாங்கம், முதலமைச்சர்னு இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க நிறைவேற்றி அனுப்புனதான் நாங்க எப்ப வேணாலும் கிடப்பில் போடுவோம், கிடப்பில் போடுவது எங்கள் உரிமைன்னு வாதிட்டு இருக்கிறாங்க. அவங்க வார்த்தைகளை நான் சொல்றேன் கேளுங்க. மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி அவர் என்ன வார்த்தை சொல்லியிருக்கார் பாருங்க. ஒரு அரசியல் சாசன அமைப்பு மற்றொரு அரசியல் சாசன அதிகாரம் படைத்த அமைப்புக்கு கால நிர்ணயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு ஒரு வழக்கை சொல்லியிருக்கார். இன்னொரு கான்ஸ்டியூஷன் இன்னொரு கான்ஸ்டியூஷன் அமைப்பு பண்ண முடியாதுன்னு இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, சுப்ரீம் கோர்ட் கவர்னருடைய அதிகாரத்தில் தலையிடாதீங்க அப்படிங்கிறார். கவர்னருடைய அதிகாரத்தில் தலையிடுவது என்பது வேற, கவர்னர் தன்னுடைய வேலையே செய்யாமல் இருக்கும்போது what is this அப்படின்னு கேட்பது வேற. இப்போ உச்சநீதிமன்றம் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு? கவர்னர் அவருக்கான வேலையே கையெழுத்து போடுறது, மசோதால அனுமதி தர்றது, அதை அவர் செய்யாம இருக்கிறார். கவர்னருடைய வேலையை உச்சநீதிமன்றம் ஒன்றும் செய்யல. நான் தான் மசோதால கையெழுத்து போடுவேன்னு சொல்லல, நீங்க ஏன் போடாம இருக்கீங்கன்னு கேக்குது. ஆனா இவங்க அதுக்கு என்ன சொல்றாங்க, நீங்க ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி, அவர் ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, நீங்க எப்படி அவருக்கு பண்ணலாம், இதுவே தப்பு தெரியுமா அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க.
ஒருவேளை உச்ச நீதிமன்றம் கால நிர்ணயம் செய்வதாக இருந்தாலும் அதை உத்தரவாக அல்லாமல் பரிந்துரையாக தான் செய்திருக்க வேண்டும். அதாவது இப்ப இந்த கேஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அந்த காலக்கெடு விதிக்கணும், இத்தனை இப்போ உடனே அவங்க கையெழுத்து போடணும், கிடப்புல போடக்கூடாது அப்படிங்கிறது. அதுல முர்மு 14 கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கான வழக்கு. அதுல இவங்க என்ன சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் எப்படி உத்தரவு போட முடியும் கவர்னருக்கு? மசோதால கையெழுத்து, அவருடைய வேலை கையெழுத்து போடுறது, அதை வந்து உத்தரவா சொல்லக்கூடாதான், வேணா ஒரு பரிந்துரை, எப்பா செய்யுங்களேன், பார்த்து ஏதாவது செய்யுங்க, ஒரு 15 மசோதா அனுப்பியிருக்காங்க, ஒரு பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க அப்படின்னு தான் சொல்லணுமா, உத்தரவு போடக்கூடாதான். நான் கேட்கிறேன், இதெல்லாம் யாருக்கான மசோதா? தமிழர்களுக்கான மசோதா, மாநிலத்துக்கான மசோதா, மாணவர்களுக்கான மசோதா, பல்கலைக்கழகங்களுக்கான மசோதா, தொழிலாளர்களுக்கான மசோதா, மாநிலத்துக்கு நிதி கேட்கறதுக்கான மசோதா, வேளாண் மசோதான்னு எங்க மாநிலத்துக்கு என்னென்ன சட்ட வடிவமைப்பு வேணும், என்னென்ன நிதி வேணும், அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, நாங்க மசோதா சட்டம் நிறைவேற்றி அனுப்புனா அதுல கையெழுத்து போடுறதுக்கு உத்தரவு போடக்கூடாது, கையெழுத்து போடணும்னு கண்டிப்பு கிடையாதுன்னா எனக்கு புரியவே இல்லை. இது என்ன ஜனநாயகங்கிறேன் நான். எதுக்கு நீங்க எலெக்ஷன் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? எம்எல்ஏன்னு எதுக்கு ஒரு போஸ்ட், அமைச்சர்னு எதுக்கு ஒரு பதவி, எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு மாநிலம் கேட்கிறேன். கலைச்சிருங்கிறேன். RSS ஓட நோக்கம் அதானே, மாநிலங்களையே கலைச்சிருங்க, எல்லாத்துக்கும் ஒரு கவர்னரை போட்டு வச்சுக்கோங்க, நாக்பூருக்கு அவ்வப்போது போய் தகவல் கேட்டுக்கிட்டு எந்த பள்ளிவாசலுக்குள்ள என்ன சிவன் கோயில் இருக்குன்னு ஆராய்ச்சி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாமே. இவ்வளவு ஓப்பனா பேசுறீங்க சுப்ரீம் கோர்ட் இதுல தலையிடக்கூடாதுன்னு. ஆனா ஆளுநர் செய்யறது எந்த விதத்திலையும் தப்பு இல்லைன்னு மீண்டும் மீண்டும் சாதிக்கிறாங்க. அடுத்து அப்படி ஒப்புதல் அளிக்க அவர் காலதாமதம் செஞ்சாலோ அல்லது கையெழுத்து போடாமல் இருந்தாலோ அதற்கு பல்வேறு அளவுகோல்கள், காரணங்கள், இடர்பாடுகள் உள்ளன. அனைத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். என்ன இடர்பாடு? தமிழ்நாடு அரசு தயாரிச்சு தர மசோதால கையெழுத்து போடுறதுக்கு என்ன இடர்பாடு? அவருக்கு தமிழ்நாடு அரசின் நலனில் அக்கறை இல்லை, இந்த மாநில அரசு வளர்வதில் அக்கறை இல்லை, தமிழ் மொழி வளர்வதில் அக்கறை இல்லை, தமிழர்கள் சிறந்தவர்களாக இருப்பதில் அக்கறை இல்லை. அதனால அவருக்கு பிடிக்கல, தமிழ்நாடுங்கிற பேர் பிடிக்கல, தமிழ்நாடு வளர்ச்சி அடைவது பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. தமிழ்நாடு ரொம்ப மோசம், தமிழ்நாட்டுல ஜாதி இருக்கு, தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு, இப்படி பேசுறது மட்டும் ஆளுநர் பிடிக்கும். தமிழ்நாட்டுக்கு தேவையான மசோதாவை அனுப்புனா மட்டும் கையெழுத்து போட மாட்டாரு. ஆனா தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்கிற மாதிரி அவ்வப்போது பேசுவார். ஐயோ பெண்கள் நடக்க முடியல தமிழ்நாடு, எங்க பீகார் உத்தரப்பிரதேசம்லாம் பெண்கள் அவ்வளவு பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சம்மந்தம் இல்லாம பேசுவாரே ஒழிய, அவ்வளவு அக்கறை இருக்கிறவர் தமிழ்நாட்டுக்கான மசோதால ஏன் கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க? அப்ப தமிழ்நாடு குறித்து பாசிட்டிவான எந்த விஷயத்திலையும் நாங்க காய் நகர்த்த மாட்டோம்னு ஓப்பனா சொல்றாங்க. gavai கேட்டிருக்கிறாங்க, gavai தலைமையிலான நீதிபதிகள். சரி, எந்த காரணமும் தெரிவிக்காமல் தொடர்ந்து மசோதாவை கிடப்பில் போட்டால் அத்துடன் எல்லாம் முடிந்து விடுமா? இதற்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க பதில் சொல்றாங்க, அரசியல் சாசன சட்டத்தில் எந்த கால நிர்ணயமும் எங்களுக்கு கிடையாது. ஆளுநர் இந்த டேட்டுக்குள்ள கையெழுத்து போடணும்னு எங்களுக்கு கான்ஸ்டியூஷன் கிடையாது. கவர்னர் நினைச்சா போலாம், நினைக்காட்டி போட மாட்டோம் அப்படியே சொல்லியிருக்காங்க. நாங்க நினைச்சா போடுவோம், போட மாட்டோம். உச்ச நீதிமன்றம் அதில் குறுக்கிட்டு கால நிர்ணயம் செய்யக்கூடாது, அது நாடாளுமன்றத்தின் பணி, நாங்க பார்லிமெண்ட்ல பாத்துக்கிறோம். அரசியல் ரீதியான தீர்வு தான் சரியாக இருக்கும். நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் உச்ச நீதிமன்றத்தில் தீர்வு கிடைத்து விடாது. எப்பா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கதானே சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் தேவையில்லைன்னா, இதே சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுக்கு கிரீமி லேயரை அறிமுகப்படுத்தினாங்களே மண்டல் கமிஷன் போது, அப்போ இனிச்சிச்சா? எந்த கான்ஸ்டியூஷன்ல இருந்தது கிரீமி லேயர் அறிமுகப்படுத்துங்க, பிசிக்கு கிரீமி லேயர் அறிமுகப்படுத்துங்கன்னு எந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கு? 50%க்கு மேல கால வரையறை தாண்டக்கூடாதுன்னு எந்த கான்ஸ்டியூஷன்ல இருந்தது? எந்த பார்லிமெண்ட்ல அது சட்டம் இயற்றியிருந்தாங்க? உடனே சுப்ரீம் கோர்ட் ஓகே சொல்லுது. இடபிள்யூஎஸ்க்கு உடனே ஓகே சொன்ன சுப்ரீம் கோர்ட் இனிச்சிச்சா? இன்னைக்கு வந்து ஆளுநருக்கு காலக்கெடு விதிங்கன்னு சொன்னா மட்டும் சுப்ரீம் கோர்ட்டே தேவையில்லை, சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் நமக்கு உத்தரவு போட முடியாதுங்கிறீங்களே. கிரீமி லேயர் 50% மேலே பிசி ரிசர்வேஷன் தாண்டக்கூடாது, அப்பர் கேஸ்ட்டுக்கு இடபிள்யூஎஸ் 10%, இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் சொல்லும் போது சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தேவையானதா இருந்துச்சா சார்? மேத்தா சார் பாருங்க என்னென்னு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு ஆர்கியூ பண்ணுது தொடர்ந்து, அரசியல் சாசன சட்டத்தின் தலைமை பாதுகாவலரே சுப்ரீம் கோர்ட்டு தான். சுப்ரீம் கோர்ட்டை குடியரசுத் தலைவர், ஆளுநர், முதல்வர் என்ன எந்த அரசியல் சாசன பதவி வகிக்கும் ஒருவரையும் அவங்க கடமையை செய்யலைன்னா, அவங்க வேலையை செய்யலைன்னா கேட்கக்கூடிய உரிமை உண்டு. அதை எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு நாட்டில் வந்து சீஃப் மினிஸ்டர்ல இருந்து நீங்க பார்லிமெண்ட்டு எதுவுமே வேலை செய்யாமல் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் எப்படி தலையிடாமல் இருக்க முடியும்? கவர்னருங்கிற பேர்ல சீஃப் மினிஸ்டரை போட்டு அமுக்கிக்கிட்டு இருப்பீங்க, நிழல் அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருப்பீங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் கேட்காம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் நீதித்துறைக்கு அதிகாரம் தேவை. அதுக்கு அதிகாரம் இல்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்? காலவரையற்ற அதிகாரம் ஆளுநருக்கு இருப்பதாக கூறினால் முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கு என்ன அதிகாரம் உண்டு? இதுதாங்க கேள்வி. சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற சட்டப்பேரவை அனுப்புறதை நான் மதிக்க மாட்டேன்னா மக்களை மதிக்கலன்னு அர்த்தம். இந்த ஆளுநருங்கிற கான்செப்ட் மக்களை மதிக்கலன்னு அர்த்தம். இதை கேள்வி கேட்க சுப்ரீம் கோர்ட்டும் கேட்கக்கூடாது. ஆளுநர் மக்களை மதிக்க மாட்டாரு, ஏன் நீ இப்படி இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டா உனக்கு தான் அதிகாரம் கிடையாதே, நீ பார்லிமெண்ட் கிடையாதே, கான்ஸ்டியூஷன் இதுக்கு இடம் இல்லையேங்கிறாங்க. அப்ப இது இப்ப என்ன, எதை நோக்கி இந்த நாடு போகுது? ஜனநாயகத்தை மதிக்க மாட்டோம், கேள்வி கேட்கிற சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா இனி வர வர இவங்க பார்லிமெண்ட்ல என்ன மாதிரியான சட்டங்கள் கொண்டு வர போறாங்கன்னு தெரியலையே. 30 நாள் இருந்தாலே பதவி பறிப்பு மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு நம்மளே கேள்வி கேட்குதுங்கிற அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி ஆளுநர் கையில தான் அதிகாரம், முதலமைச்சர் வந்து ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு அடுத்து சொல்லுவாங்க. இவங்க சொல்றதை பார்த்தா ஆளுநர் ஏதோ மக்கள் பிரதிநிதி மாதிரியே பேசுறாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுநர் ஏதோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மாதிரியே பேசுறாங்க. இதெல்லாம் இந்த காமெடியெல்லாம் நம்ம எங்க போய் சொல்றது? அடுத்து துஷர் மேத்தா எக்ஸ்ட்ரா அடுத்து ஒன்று சொல்றாரு பாருங்க. இதற்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் இவர்களின் அதிகாரங்களை நீதிமன்ற பரிசோதனைக்கு உட்படுத்த முடியாது. இதற்கு ஒரே தீர்வு அரசியல் சாசனத்தை திருத்துவதுதான், கான்ஸ்டியூஷனை திருத்தணும். இதுதான் அவங்க அடிப்படையில் கான்ஸ்டியூஷன்ங்கிறது. செக்குலரை எடுக்கணும், மதச்சார்பற்ற நாடுங்கிறத மாற்றணும், மாநிலங்களுக்கு இப்போ இருக்கிற கொஞ்ச நஞ்ச அதிகாரத்தையும் மிதிக்கணும், எடுத்துடணும். இன்னும் சொல்லப்போனா மொழி வழி தேசிய மொழி வழி மாநிலமாக இருக்கிற பல்வேறு விஷயங்களை உடைச்சு இந்த தட்சிண பிரதேசம் மாதிரி 5-6 மாநிலங்களை சேர்ந்து தெற்க இருக்கிறதெல்லாம் ஒரு தேசம், வடக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு தேசங்கிற மாதிரி மாற்றி மொழி அடையாளத்தையும் தேசிய அடையாளத்தையும் அழிக்கிறது.
தேர்தலே நடத்தாமல் இருக்கிறது, ஒரே நாடு ஒரே தேர்தல், வட இந்தியர்களை அதிகம் வந்து தென்னிந்தியாவில் குவிக்கிறது, கேட்டால் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன், ஆளுநரே கிடையாது, முதலமைச்சரே கிடையாது, ஆளுநர் மட்டும்தான். அதை நோக்கி இந்த நாடு போய்கிட்டு இருக்கு. அதனுடைய விளைவு தான் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுறாங்க, உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை மிரட்டுறாங்க, உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உங்க பேச்செல்லாம் கேட்க முடியாதுங்கிறாங்க. அப்ப எதை நோக்கி நாடு போகுது அப்படிங்கிறதா முக்கியம். ஆனா gavai பரவாயில்ல, gavai அந்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தை நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியும். நாங்க கேட்போம், rn ரவிக்கு காலக்கெடு விதிப்போம், அந்த அதிகாரம் எங்களுக்கு இருக்கு. பெரும்பான்மை உறுப்பினர்களால் சட்டப்பேரவையில் ஏகமனதாக நிறைவேற்றப்படும் மசோதாக்களை ஆளுநர் காரணம் இல்லாமல் ஆண்டு கணக்கில் கிடப்பில் போட்டால் ஜனநாயகம் கேலி கூத்தாகிவிடும். இந்த விஷயத்தில் தமிழ்நாடு மட்டும் இல்ல, பல்வேறு மாநிலங்கள், பஞ்சாப்ல இருந்து, மேற்கு வங்கத்திலிருந்து, கேரளால இருந்து வேறு சில மாநிலங்களும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்ந்துள்ளன என்று கூறி ஆகஸ்ட் 26 தள்ளி வச்சிருக்கிறாங்க. அவங்க தள்ளி வைக்கிறது இருக்கட்டும், இந்த வாதங்கள் உணர்த்துவது என்ன? இந்தியாவில் இங்கு சர்வாதிகாரம் வந்துகிட்டு இருக்கு. எமர்ஜென்சியை கொஞ்சம் கொஞ்சமா அறிமுகப்படுத்துறாங்க. எதிர்கட்சி முதலமைச்சர்கள் பதவியை பறிக்க மசோதா நிறைவேற்றியாச்சு. தட்டி கேட்க உச்சநீதிமன்றம் அதிகாரத்தோடு இருக்கக்கூடாதுனால அந்த அதிகாரத்தை இப்பயே கேள்விக்கு உட்படுத்த ஆரம்பிச்சாங்க. நீ எதுக்கும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு. ஆளுநர்கள் துணிஞ்சு நாங்க பண்ணுவோம், மசோதா நிறைவேற்ற கையெழுத்து போட மாட்டோம்னு துணிஞ்சு பேச வச்சுட்டாங்க. ஆளுநர்கள் பேசுறாங்க, நீதிபதிகளை அடக்குறாங்க, எதிர்கட்சிகள் பதவியை பறிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இது ஜனநாயக நாடா, ஜனநாயக அமைப்பா, இது மக்களுக்கான அரசா அப்படிங்கிற கேள்வியை நம்ம மீண்டும் மீண்டும் எழுப்ப வேண்டியது இருக்கு. நம்மை போன்ற ஊடகங்கள் இந்த மாதிரியான நேரத்துல துணிச்சலாக உச்சநீதிமன்றத்தின் பக்கம் நிற்கணும். gavai போன்ற நேர்மையான நீதியரசர்கள் தொடர்ச்சியாக எளிய மக்களுக்கான இடம்தான் உச்சநீதிமன்றம், பாதிக்கப்பட்டவர்களின் குரல் தான் உச்சநீதிமன்றம், மாநில சுயாட்சியை நிறைவேற்றுவதற்கான இடம்தான் உச்சநீதிமன்றம். இப்படி எந்த தரப்பில் நீதி தவறினாலும் அதை கேட்கக்கூடிய இடமாக, வாங்கி தரக்கூடிய இடமாக நமது உச்சநீதிமன்றம் இருக்கும். எளியவர்களுக்கும் கடைசி புகலிடம் அதுதான் அப்படின்னு நிரூபிக்கும் வண்ணம் gavai தொடர்ச்சியாக செயல்படணும், தீர்ப்புகளை வழங்கணும்னு பார்ப்போம். இந்த விசாரணை அடுத்தகட்ட ஹியரிங்லாம் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். ஒரு ஊடகவியலாளராக அதை நான் தொடர்ந்து கவனிக்கிறேன், நீங்களும் கவனிங்க. இது எவ்வளோ பெரிய அரசியல் ரீதியாக நமக்கு ஆபத்து வந்துகிட்டு இருக்குங்கிறத விழிப்புணர்வை நம்ம எல்லாரும் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.